Chinna Marumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். தமிழ் செல்வியோட காலேஜுக்கு ராஜாங்கம் சேது சன்னாசின்னு எல்லாருமே வந்திருக்காங்க. அங்கே காலேஜில் வந்த இங்கே ராஜாங்கமும் ஏற்கனவே இந்த காலேஜை நான் தான் ஆரம்பித்து வச்சேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் இத்தனை பேர் இங்கே படிக்கிறத பார்க்க எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மறுபடியும் என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு பேச ஆரம்பிக்க இதை பார்த்துட்டு தமிழ் செல்வி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்கே தன்னுடைய அப்பா பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு கீழே உட்காந்துட்டு இருந்த இங்கே சேதுவும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்லையே, தமிழ் செல்வி இம்புட்டு பெரிய காலேஜ்லையா படிக்கிறா? இந்த காலேஜில் படித்த எல்லாரும் பெரிய பெரிய டாக்டராக இருக்காங்க போலயே. அப்போ தமிழ் செல்வியும் நல்லா படித்து முன்னேறி டாக்டர் ஆயிடுவா போல அப்படின்ற மாதிரி சேது பார்த்துக்கிட்டே இருக்க தமிழ் செல்வி நினைக்கிறாங்க, நம்ம படிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கண்டிப்பாக நமக்காக இவங்க எல்லாரும் இந்த காலேஜுக்கு வரணும், என்னை பார்த்து ரொம்பவே பெருமைப்படணும், என் மாமனார் என் மருமக தான் இந்த காலேஜில் படிச்சிருக்கான்னு அவரே எல்லார் முன்னாடி என்னை பெருமையாக பேசணும், கண்டிப்பாக அதுக்காக நான் முயற்சி செஞ்சு நல்லா படிக்கணும் அப்படின்னு நினைக்க அங்கே வந்துட்டு இங்கே ராஜாங்கம் பேசுகிறாரு. இந்த வருஷம் யார் நல்லா படித்து முதல் இடத்துக்கு வரீங்களோ உங்களுக்கு படிப்பு செலவு எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். அது யாராக இருந்தாலும் நான் சொன்னதை செய்வேன். வருஷம் வருஷம் இப்படி நான் செய்கிறது என்னுடைய வழக்கம்தான். அதனால் இந்த வருஷமும் யார் நல்லா படித்து முதல்ல வரீங்களோ நீங்கள் இந்த படிப்பை முடிக்கிறதுக்கு எம்புட்டு செலவானாலும் அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல அங்கே உள்ள எல்லாரும் ராஜாங்கத்தை ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. அப்போ தான் அங்கே உள்ளவங்களுக்கு தெரிய வருது, ராஜாங்கம் இந்த தமிழ் செல்வியோட மாமனார் போல அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. தமிழ் செல்வி கிட்ட வந்து இங்கே ஜெனியும் கேட்குறாங்க, உங்கள் மாமனார் தானே இவர், என்னதான் இருந்தாலும் நீ இவ்வளோ பெரிய குடும்பத்துலேருந்து படிக்க வந்திருக்கிறியா, ஆனாலும் நீ உன் வீட்டுக்காரரை பிரிஞ்சிருக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு உன் மாமா தான் இங்கே பெரிய பொறுப்பில் இருக்கிற ராஜாங்கம்னு. ஆனால் நீ இதை பற்றிலாம் சொல்லவும் இல்லை, பெரிய வீட்டிலேருந்து வந்திருக்கேன்னு நீ பெருசாக அதை எங்ககிட்ட தெரியப்படுத்தவும் இல்லையே, ஏன் அப்படின்னு கேட்க, நான் என் வீட்டுக்காரர் கூட சந்தோஷமாக வாழ்ந்திருந்தா நான் தான் இவங்களோட மா இவங்க வீட்டில் உள்ள மா மருமகன்னு சொல்லியிருப்பேன். என் வீட்டுக்காரர் தான் சேதுன்னு ரொம்ப பெருமையாக பேசியிருப்பேன். நானே சேதுவை பிரியணும்னு முடிவெடுத்ததுக்கப்புறமா நான் இவங்களை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. படிப்பு மட்டும்தான் எனக்கு கை கொடுக்கும். நான் படித்து முன்னேறினாதான் என் அருமை பெருமை இவங்களுக்கு தெரியுன்றதுக்காகவும் என் வாரிசுக்காகவும் தான் நானே கஷ்டப்பட்டு இந்த காலேஜில் படிக்க சேர்ந்துருக்கேன். இப்போ நான் சொல்கிறத விட என் தமிழ் செல்வி தான் என் மருமகன்னு பெருமையாக என் மாமனார் சொல்லி எல்லார் முன்னாடியும் என்ன அறிமுகப்படுத்தணும், அதுதான் எனக்கு பெருமை சந்தோஷம். அது வரைக்கும் இந்த பெரிய குடும்பத்தில் உள்ள மருமக தான் நான், சேது தான் என் வீட்டுக்காரரு, சொல்லப்போனால் இந்த ராஜாங்கம் தான் என் மாமனார்னு நான் யார்கிட்டையும் எப்பயுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு தமிழ் செல்வி சொல்கிறாங்க. தமிழ் செல்வி படிக்கிற காலேஜில் நடந்த ஃபங்க்ஷனில் நல்லபடியாக கலந்துக்கிட்டு இங்கே ராஜாங்கம் பேசி அவர் செய்கிற உதவியெல்லாம் அவர் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப உடனே இங்கே சேதுவும், அப்பா நீங்கள் இவ்வளோ பேருக்கு உதவியெல்லாம் செஞ்சுருக்கீங்களா, எனக்கு இன்றைக்கி தான்ப்பா தெரியும்னு கேட்கும்போது, நான் இன்னும் பெரிய உதவியெல்லாம் செய்யலை. படிக்கணும்னு ஆசைப்படுற பசங்களுக்கு அங்கே படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் படித்து முடிக்கிறதுக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்படுற எல்லாருக்குமே நம்ம பண உதவி செஞ்சால் அவங்க ஒரு பெரிய நல்ல ஒரு டாக்டராகவும் வருவாங்க. அதனால் மற்றவங்களுக்கு நிறைய உதவி செய்ய முடியும்ல அவங்களால. அதனால தான் இப்படி வருஷம் வருஷம் எம்பிட்டு பேர் நல்ல முதல் இடத்துக்கு வராங்களோ எல்லாரையும் படிக்க வைக்க நான் தயாராக இருக்கேன்னு எப்பயுமே நான் பேசுகிறது தான் செய்து. இதை நான் பெருசாக வெளியில் சொல்லிக்கிறது இல்லை. அது மட்டுமா, நிறைய பேருக்கு முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு செலவு செய்கிறது, அவங்கள பார்த்துக்கிறதுன்னு ஒவ்வொன்றும் நம்ம செஞ்சாதான் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் அது நல்லது தானே செய்யுது அப்படின்னு சொல்ல, நான் கூட இப்படியெல்லாம் நீங்கள் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைப்பா. தமிழ் செல்வி அந்த காலேஜில் தான்ப்பா படிக்கிறான்னு சொல்லும்போது அதான் பார்த்தேன்ல தமிழ் செல்வி அங்கே தான் படிக்கிறான்னு. தமிழ் செல்வி படித்து நல்லபடியாக ம மதிப்பெண் வாங்கினாலும் அவளுக்கும் நான் உதவி செய்வேன், யாரையும் நான் வந்து பிரித்து பார்க்கலாம் மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. அங்கே ஃபங்க்ஷனில் நடந்த எல்லாத்தையும் மோகனா கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ அப்பத்தா சாப்பிட்டுட்டு தனியாக உட்காந்துட்ருக்க அங்கே அப்பத்தாவுக்கு ரொம்பவே முடியாமல் போகுது. அப்பத்தாக்கு இப்படி ஆன உடனே அங்கேருந்த ஆறுமுகம் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்டு அப்பத்தா ரொம்ப முடியாமல் இருக்காங்க, என்னென்னு வந்து பாருங்கன்னு பதட்டமாக சொல்ல, வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து பார்த்து அம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்னு அங்கே தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அப்பத்தா கண்முழிக்கவே இல்லை. உடனே சேதுவை வர சொல்லுங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே வந்த தமிழ் செல்வியும் அப்பத்தா ரொம்ப முடியாமல் கண் முழிக்காமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்குறாங்க. உடனே இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிரும், அதுக்குள்ளே அப்பத்தாக்கு பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது, இந்த மாதிரி ஆனால் என்ன செய்யணும்னு எனக்கு காலேஜில் சொல்லி கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி நான் முதலுதவி செஞ்சால் கண்டிப்பாக அப்பத்தா நல்லபடியாக பிரச்சனை இல்லாமல் அப்பத்தாவை காப்பாற்றிடலான்னு சொல்லும்போது அங்கே வந்த ஈஸ்வரியும், ஏமா தமிழ் செல்வி இது என்னம்மா நீ நீ படிக்கிற எல்லாத்தையும் இப்போ தான் வந்து செஞ்சு காமிக்கணுமா? இங்கே என் மாமியாருக்கு எதுவும் ஆயிருமோன்னு பயமாக இருக்குது, நீ முதல்ல அமைதியாரு, காரில் தானே போகிறோம், நம்ம எப்படியும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, ரொம்ப தூரமாக இருக்கா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்குள்ளே அப்பத்தாக்கு ஏதாவது ஆயிரும், எனக்கு தெரியும் என்ன செய்யணும்னு, கொஞ்சம் பொறுமையாக இருங்களேன் அப்படின்னு சொல்லி முதலுதவியும் செய்கிறாங்க தமிழ் செல்வி. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி, என் அம்மாவுக்கு மட்டும் உன்னால் எதுவும் ஆச்சு அவ்வளோ தாண்டி தமிழ், என்ன படிக்கிற திமிரில் என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறியா? எங்கள் அம்மா கண்முழிக்காமல் இருக்காங்க, இப்போ என்னவோ முதலுதவி செய்கிறப்போ செய்ய போகிறேன்னு சொல்லி இப்படி பிரச்சனை செஞ்சிட்ருக்க. அண்ணே இவெல்லாம் யாருண்ணே நம்ம வீட்டுக்குள்ளே வர விட்டுருக்கீங்கன்னு தமிழ் செல்வியை, இவ எப்படி இந்த வீட்டுக்குள்ளே வரலாம்? அம்மாவை காப்பாற்றணும்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், இவ இப்போதானே டாக்டருக்கு படிக்கிறா, இவனை டாக்டர் ஆயிட்டாளா? இல்லையே, இவ சொல்றான்னு நீங்களும் எல்லாரும் அமைதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே மோகனாவும் போதும் ஈஸ்வரி, போதும் சாவித்ரி, தமிழ் செல்வி நல்லா படிக்கிற பிள்ளை, அவளுக்கு தெரியாதா? காலேஜில் அவளும் டாக்டருக்கு தானே படிக்கிறா, அவங்க ஏதோ நல்லது சொல்லி கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக என்ன செய்யணும்னு அவளுக்கு தெரியும். நம்ம ஹாஸ்பிட்டல் ஒன்றும் பக்கத்தில் இல்லை, உங்களுக்கே தெரியும், என் வீட்டுக்காரரை சேர்த்த அதே ஹாஸ்பிட்டலில் தான் அத்தையும் சேர்க்கணும், அது ரொம்ப தூரம் இருக்கிறதுனால முதலுதவி செஞ்சால் நல்லதுன்னு தமிழ் செல்வி சொல்கிறாள். நம்ம குடும்பத்து மேலே தமிழ் செல்விக்கு அம்புட்டு அக்கறை இருக்குன்னு எனக்கு தெரியும், நீ என்ன செய்யணுமோ செய் தமிழ் செல்வி, எப்படியோ அத்தையை காப்பாற்றணும் அவ்வளவுதான் அப்படின்னு மோகனா அழுகுறாங்க.
தமிழ் செல்வி நல்லபடியாக முதலுதவியை செஞ்சுட்டு சேதுக்கிட்ட இப்போ நீங்கள் அப்பத்தாவை கூட்டிகிட்டு போங்க, அதுவும் கொஞ்சம் சீக்கிரமாகவே போகணும், நானும் வரட்டுமா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என் அப்பா இருக்கார்ல பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவை அங்கே காரில் வச்சு ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போன உடனே ராஜாங்க வரதை பார்த்துட்டு டாக்டர் எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. என்னாச்சுங்கய்யா அப்படின்னு கேட்க, என் அம்மா திடீர்னு ரொம்பவே முடியாமல் ஆயிட்டாங்க, என்ன ஏதுன்னு பாருங்க, சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க, எம்புட்டு செலவானாலும் பரவாயில்ல, என் அம்மாவை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு கண் கலங்கி நிற்க, அங்கே இருந்த டாக்டரும் இங்கே அப்பத்தாவுக்கு ட்ரீட்மெண்ட்டை உடனே ஆரம்பிக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் எல்லாம் நடந்துட்டுருக்கு. அப்பத்தாவை பார்த்து பார்த்து சேது ஒரு பக்கம் அழுதுட்டுருக்காங்க. அப்பத்தா இருக்கும்போது தமிழ் செல்வி கூட நீ ஒன்று சேர்ந்து வாழணும் சேது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ என்னை பற்றி இப்படி கேள்வி கேட்கவோ என்னை திட்டவோ எனக்குன்னு யாரும் இல்லாமல் ஆயிடுவாங்க போலையே. அப்பா அப்பத்தா கண்முழிச்சு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்கல்லப்பா, அப்பத்தா நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் தான்ப்பா நானும் ஆசைப்பட்டேன், இப்படிலாம் நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைப்பா அப்படின்ற மாதிரி அழ ஆரம்பிக்க, எனக்கும் என் அம்மாவை நினச்சி ரொம்பவே பயமாகவும் மனசு வேதனையாகவும் இருக்குது சேது. கண்டிப்பாக என் அம்மாவுக்கு எதுவும் ஆக நான் விட மாட்டேன். எம்புட்டு பெரிய ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய பெரிய டாக்டரை வர வச்சு எம்புட்டு செலவானாலும் நான் என் அம்மாவை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஈஸ்வரி நினைக்கிறாங்க, இந்த என் அத்தை இருக்கக்கூடாது, என் மாமியார் மட்டும் இருந்தால் தமிழ் செல்வி சேதுவை ஒன்று சேர்த்து வச்சிருவாங்க. இந்த சேதுக்கு அப்பத்தானா ரொம்ப பிடிக்கும், அதனால இந்த அப்பத்தாவே சேதுவோட மனசை மாற்றினாலும் மாற்றிடுவாங்க. இந்த அப்பத்தா தானே இங்கே சேது இந்த வீட்டில் சாப்பிடக்கூடாது, தமிழ் செல்வி கூட அந்த வீட்டில் தான் ஒன்றா இருக்கணும்னு திட்டம் போட்டு சேதுவை அனுப்புனது. அதனால் இவங்க மறுபடியும் குணமாகி வீட்டுக்கு வராமல் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். தமிழ் செல்வி சேதுவை நம்மளால் நல்லபடியாக பிரிக்க முடியும். ஏன்னா எப்படி மோகனா இந்த மலர் தமிழ் செல்விக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி என் மாமியாரும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்கல்ல அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி நினைக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா அப்பத்தா கண்முழிக்கிறாங்க, அப்பத்தா நல்லாவே மூச்சு விடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு டாக்டரும் வெளியில் வந்து ராஜாங்கத்துக்கிட்ட, ஐயா உங்கள் அம்மா இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக கண்முழிச்சிட்டாங்க, ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் செஞ்சிட்டோம். ஆனால் எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக நீங்கள் முதலுதவி கொடுத்து கூப்பிட்டு வந்தது தான். நீங்கள் அப்படி செய்ய போய் தான் உங்கள் அம்மாவை எங்களால் காப்பாற்ற முடிஞ்சுது. ஆமாம், யாரா வேறு ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா, இல்லை வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களான்னு கேட்க உடனே மோகனா, இல்லைங்க என் மருமக டாக்டருக்கு படிக்கிறா, அவள் தான் இந்த மாதிரி முதலுதவி செஞ்சால் எந்த பிரச்சனையும் ஆகாது, நீங்கள் ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் அப்பத்தாக்கு எந்த பிரச்சனையும் ஆகாதுன்னு அவள் காலேஜில் படித்ததை வச்சு இந்த மாதிரி செஞ்சு தான் இங்கே அனுப்புனா. இப்போ எங்கள் அத்தை பரவாயில்லையான்னு கேட்கும்போது, உங்கள் மருமக சரியான நேரத்தில் முதலுதவி செஞ்சு உங்கள் மாமியாரை காப்பாற்றிருக்காங்க, அதனால தான் சேது உங்கள் அப்பத்தாக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைன்னு கண் முழிச்சிட்ருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து இங்கே ஹாஸ்பிட்டல் ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால அப்படியே கூப்பிட்டு வந்திருந்தா கூட உங்கள் அம்மாவுக்கு என்ன வேணாலும் இருக்கும் அப்படின்னு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல, உடனே ராஜாங்கமும் உண்மையாவ சொல்கிறீங்கன்னு கேட்க உடனே மோகனா, நான் அப்போவே சொன்னேன்ல தமிழ் செல்விக்கு எல்லாம் தெரியும், அவள் நல்லா படிக்கிற பிள்ளை, அவள் காலேஜில் சொன்னதை தான் செய்கிறான்னு, நீங்கள் எல்லாரும் தான் தமிழ் செல்வியை திட்டினீங்க, இப்போ பாருங்கள் தமிழ் செல்வியால் தான் இங்கே நம்ம அத்தைக்கு நல்லது நடந்திருக்கு, இனியாவது தமிழ் செல்வியை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டா சரிதான் அப்படின்ற மாதிரி மோகனா பேசிகிட்டு இருக்க, எல்லாரும் போய் அப்பத்தாவை பார்க்குறாங்க. உடனே ராஜாங்கம், அம்மா உங்களுக்கு எதுவும் ஆகாதுமா, நான் இருக்கேன், சேது இருக்கான், சன்னாசி இருக்கோம், எப்படியாவது உங்களை காப்பாற்றிடுவோம், நீங்கள் சீக்கிரமாக குணமாகி வீட்டுக்கு வருவீங்கம்மா அப்படின்னு சொல்ல, நீ அழாத ராஜாங்கம், நீ ஹாஸ்பிட்டல் இதே ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப இதே மாதிரி தான் உன் அம்மா நான் கஷ்டப்பட்டு நின்னேன், நீ குணமாயிட்ட, இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் நல்லா தான் இருக்கீங்க. சேதுவோட வாழ்க்கையை நினச்சி தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்றதை பார்த்துட்டா அப்புறம் எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு நான் இருந்துருவேன் அப்படின்னு சொல்ல, அப்பத்தா அப்படியெல்லாம் பேசாதீங்க, நீங்கள் எப்பயும் போல் என்னை திட்டுறதுக்காகவும் நம்ம வீட்டில் இருக்கிறது நல்லதெல்லாம் பார்க்கறதுக்காகவும் நீங்கள் வரணும் அப்பத்தா அப்படின்னு சொல்லி சேதுவும் அழுகிறாரு. அப்பத்தாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடி தமிழ் செல்வி செஞ்ச அந்த பெரிய உதவியால் தான் அப்பத்தாவை நல்லபடியாக காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் தமிழ் செல்வி மேலே ஒரு நல்ல எண்ணம் வருது. ஆனால் இதெல்லாம் பார்த்தா சாவித்திரி ஈஸ்வரிக்கு கோவம் வருது. என்ன இவங்க எல்லாரும் தமிழ் செல்வியை பிடிக்காதுன்னு வீட்டுக்குள்ளே கூட வரக்கூடாதுன்னுலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னவோ தமிழ் செல்வி உதவி செஞ்சுட்டா நல்லா படிக்கிறா, அவ பெரிய டாக்டர் ஆயிடுவான்னு புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு யோசிக்க, அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சிட்ருக்கிற ஒரு டாக்டரை பார்க்கறதுக்காக ராஜாங்கம் போகிறாரு. கூட சேதுவும் கிளம்பி போக, அந்த சமயம் உங்கள் அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு நாள் அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கட்டும், நல்லா சரியானதுக்கு அப்புறமா குணமானதுக்கு அப்புறமா நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு ராஜாங்கத்துக்கிட்ட சொல்ல, ரொம்ப நன்றி டாக்டர், நீங்கள் செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேன்னு சொல்லும்போது, நான் செஞ்ச உதவியை விட உங்கள் மருமக தமிழ் செல்வி கொடுத்த அந்த உதவி தான் பெரிய உதவி. அவங்க முதலுதவி செய்யணும்னு தெரிஞ்சு சரியான நேரத்தில் இதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இல்லைனா எங்களால் கூட உங்கள் அம்மாவை காப்பாற்றிருக்க முடியாது. சொல்லப்போனால் டாக்டருக்கு படிக்கிற உங்கள் மருமகளுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். ஆமாம் சேது, உங்கள் மனைவி செஞ்ச உதவியை நீங்கள் என்றைக்குமே மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல, ஆமாம் அவள் பெரிய காலேஜில் படிக்கிறா அப்படின்னு சொல்ல, நல்லா படிக்க வைங்க, இந்த மாதிரியான திறமையான டாக்டர்கள் ரொம்ப தேவையில்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, அங்கே டாக்டரும் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஐயா உங்ககிட்ட ஏற்கனவே ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நினச்சேன், நீங்களே இங்கே வந்துட்டீங்க, இதை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆதாரத்தை காமிக்கிறாரு. அது வேற ஒன்றும் இல்லை, ஏற்கனவே ராஜாங்கம் இதே ஹாஸ்பிட்டலில் சேர்ந்திருந்தப்ப போஸு பிரச்சனை செய்யணும்னு வந்து ராஜாங்கம் இருக்கவே கூடாதுன்னு திட்டம் போட்டு வந்து அந்த ரூமில் ராஜாங்கத்துக்கு பிரச்சனை செய்ய நினச்சது எல்லாமே அங்கேருந்த சிசிடிவியில் இருந்ததை எல்லாத்தையும் அங்கேருந்த டாக்டருங்கெல்லாம் பார்த்துட்டு இதை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசனை பண்ணிட்டு இருந்தப்ப ராஜாங்கம் அப்பத்தாவுக்காக அதே ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுனால சேது முன்னாடியும் இங்கே ராஜாங்கம் முன்னாடியும் போஸை பற்றின உண்மையை சொல்லி அந்த ஆதாரத்தையும் காமிக்க, உடனே டாக்டர் சொன்னது அந்த ஆதாரம்னு எல்லாத்தையும் கேட்டுட்டு பேரதிர்ச்சியோடு இருக்கிறாங்க இங்கே வந்து ராஜாங்கமும் சேதுவும். உடனே சேது, என்ன டாக்டர் இது, இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, இப்போ இதெல்லாம் சொல்கிறீங்க, அப்பா போஸ் என்னப்பா நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு திட்டம் போட்டு இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கான், நல்ல வேலை, ஆனால் நீங்கள் அந்த ரூமில் இல்லையே, அதுக்கு மேலே என்னதான் நடந்தது, உங்களை அப்போ காப்பாற்றுனது யார் போஸ் கிட்ட இருந்து அப்படின்னு சொல்ல, அங்கே இருந்த டாக்டரும் இன்னொரு ஆதாரத்தையும் காமிச்சு தமிழ் செல்வியை காமிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இவங்க யாருன்னு தெரியல, உங்கள் மருமகளா அப்படின்னு கேட்க, ஆமாம் தமிழ் செல்வி என் மருமக தான், அவங்க தான் உங்களை காப்பாற்றுறதுக்காக வேற ஒரு ரூமுக்கு உங்களை கூட்டிகிட்டு போயிருக்காங்க, ஆனால் அங்கேயும் போஸ் வந்து பிரச்சனை செஞ்சுருக்காரு, இங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை காப்பாற்றிருக்காங்க. ஆனால் போஸ் கூட பேசிகிட்டு இருந்தது இவங்க தான் ஈஸ்வரியவும் காமிக்க, அப்போ ஈஸ்வரியும் போஸும் திட்டம் போட்டு தான் நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இப்படிலாம் செஞ்சுருக்காங்க. தமிழ் செல்வி தான் என்னை காப்பாற்றிருக்கா போல. தமிழ் செல்வி மட்டும் அந்த நேரத்தில் வரலன்னா போஸால் எனக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கும். இப்போ என் அம்மாவை காப்பாற்றி அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப என்னை பார்க்க கூட வரக்கூடாதுன்னு சேது எவ்வளவோ திட்டியும் சரியான நேரத்துக்கு வந்து தமிழ் செல்வி எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சு காப்பாற்றிருக்கான்னு இங்கே தமிழ் செல்வி மேலே அவ்வளோ கோபமாக இருந்த ராஜாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறி சேதுவை பார்த்து அழ ஆரம்பிக்கும் போது சேதுக்கு உண்மை தெரியுது. போஸை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பின உடனே அவன் திட்டம் போட்டு இப்படிலாம் செஞ்சுருக்கான். போஸால் எங்கள் அப்பாவுக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் அது எல்லாத்தையும் ஈஸ்வரி கூடவே இருந்து பார்த்துருக்காங்க. ஆனால் உண்மையை மறைச்சிருக்காங்க. தமிழ் செல்வி இந்த உண்மை தெரிஞ்சால் பிரச்சனையாயிரும் வீட்டிலன்றதுக்காக அவளும் உண்மையை சொல்லாமல் என் அப்பாவை இப்படிலாம் தன்னை பற்றி கூட யோசிக்காம எனக்கு என்னானாலும் பரவாயில்லன்னு மாசமாக இருக்கும்போது கூட ஏன் அப்பாவை காப்பாற்ற போஸை போஸை வந்து வெளுத்து வாங்கியிருக்காளே, இப்படிப்பட்ட தமிழ் செல்வியை நானும் புரிஞ்சுக்காம அவளை கண்டுக்காம இப்படிலாம் இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லி கண்கலங்கி நிற்கிறாரு சேது. உடனே அந்த ஆதாரத்தை சேது வாங்கிக்கிறாரு. அப்பா இப்போ சொல்லுங்கப்பா, அந்த போஸ் எங்கே இருந்தாலும் தேடி அவனை கொண்டு வந்து அவனை வெளுத்து வாங்கி போலீஸில் நான் மாட்டி விடுறேன்ப்பா. உங்களுக்கு எம்பிட்டு பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கான் அந்த போஸு, இனியும் அவனை சும்மா விடுறதா அப்படின்னு கோவமாக கிளம்பும்போது, வேண்டாம் வேண்டாம் போ வேண்டாம் சேது, போஸு எங்கே வேணாலும் இருக்கட்டும், ஆனால் நம்மளுக்கு உதவி செஞ்சது அந்த தமிழ் செல்வி, அவளை முதல்ல நல்லபடியாக கவனிச்சுக்கணும். உன்னுடைய அப்பத்தா வேற ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, இப்போ கோவப்பட்டு நீயும் கிளம்பி போய் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்கிக்க முடியாதுப்பா. நீங்கள் எல்லாரும் என் கூட இருக்கணுன்ற ஆசையில தான் குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாதுன்னு தான் உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் நீ வேணால் செஞ்சுக்கன்னு உனக்கு நான் துணையாக இருக்கேன். பொறுமையாக இரு, பார்த்துக்கலாம். முதல்ல நம்ம வீட்டுக்கு போகணும், அப்புறம் இதை பற்றி பேசிக்கலான்னு அந்த ஆதாரத்தையும் டாக்டர் மூலமாக தெரிஞ்ச உண்மையவும் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து போஸ் மேலேயும் ஈஸ்வரி மேலேயும் சேதுவும் ராஜாங்கமும் ரொம்பவே கோவத்தில் இருக்க, மோகனா பக்கத்துல இருந்து அப்பத்தாவை நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க. வீட்டில் இருக்க தமிழ்செல்வி மோகனாக்கு ஃபோன் பண்ணி அங்கே அப்பத்தா எப்படி இருக்காங்கன்னு கேட்க, தமிழ்செல்வி நீ மட்டும் இல்லைன்னா உன் அப்பத்தாவை யாராலையும் காப்பாற்றிருக்க முடியாதுன்னு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் உன்னை ரொம்ப புகழ்ந்து பாராட்டி பேசினாங்க. தமிழ்செல்வி நீ சரியான நேரத்துக்கு உதவி செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது, அங்கே நீ ஃபோனை கொடு மோகனா, என் பேத்தி தமிழ்செல்விக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னு அப்பத்தா சொல்லி ஃபோனை வாங்குறாங்க. உடனே இங்கே தமிழ்செல்வியும் அப்பத்தா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணமே எங்கள் வீட்டு மருமக நீ தமிழ்செல்வி தானே அப்படின்னு சொல்ல, நான் என்ன அப்பத்தா செஞ்சேன், நான் எதுவுமே செய்யலை, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் இப்போ வேண்டிகிட்டு இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, நீ இருக்கும்போது எனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன்னு எனக்கு தெரியும் தமிழ், இருந்தாலும் நீ மட்டும் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்திருந்தா நான் இன்னும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் எனக்கு என்னானாலும் பரவாயில்லன்னு இருந்திருப்பேன்.
எனக்கு இப்படி ஆகும்போது கூட உன்னை எனக்கு ஓ ஞாபகமும் சேது ஞாபகமும் தான் வந்தது தெரியுமான்னு கேட்டு அழுகுறாங்க. அப்போ தான் இப்போ நீங்கள் அழக்கூடாது, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்ல, நீ டாக்டருக்கு படிக்கிறல்ல, அதனால தானே எனக்கு சரியான நேரத்தில் முதலுதவி செஞ்சு என்னை காப்பாற்றிருக்க. உன்னை என் இந்த டாக்டரெல்லாம் பாராட்டி பேசினாங்க, அதை கேட்க தான் நீ இல்லை. நான் சீக்கிரமாக உன்னை பார்க்க வந்துடுவேன் தமிழ். நீயும் சேதுவும் ஒன்று சேர்ந்து வாழ்கிற வரைக்கும் எனக்கெல்லாம் எதுவும் ஆகாது. நீ அந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும், அதை நான் பார்த்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்கப்பத்தா இப்படி நீங்கள் கே பேசுகிறத கேட்க உங்களுக்கு எதுவும் ஆகாது. நீங்கள் வீட்டுக்கு வந்த உடனே நான் வந்து உங்களை பார்க்குறேன் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க தமிழ் செல்வி. தமிழ் செல்வி அப்பத்தாவுக்கு மட்டும் இல்லாமல் ராஜாங்கத்துக்கும் பெரிய உதவியெல்லாம் செஞ்சுருக்கிறது வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வருது. ஆனால் ஈஸ்வரிக்கு எதுவுமே தெரியாததுனால சாவித்திரியை கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அங்கே வீட்டுக்கும் அப்பத்தாவை கூட்டிகிட்டு எல்லாரும் வர அப்பத்தாவும் அங்கே ரெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே ராஜாங்கம் சன்னாசி சேதுன்னு எல்லாருமே ரொம்ப கோவமாக வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட அங்கே வந்துட்டு நிற்கும்போது, என்ன மாமா எதுக்கு எல்லாரையும் வர வச்சிங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்குறாங்க. ஈஸ்வரி, எல்லாரும் என் முன்னாடி நல்லா பேசுகிறீங்க, எங்கள் குடும்ப நம்ம குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க. ஆனால் இதில் யார் உண்மையாக இருக்கீங்க, யார் பொய் சொல்கிறீங்கன்னு இப்போ தானே எனக்கே தெரிய வந்தது. அதான் உங்ககிட்ட சொல்லலாமே அப்படின்னு. உடனே இங்கே இங்கே வந்து சேதுவும், அப்பா என்னப்பா பேசிகிட்டு இருக்கீங்க, அந்த போஸ் எங்கன்னு கேளுங்கப்பா இந்த ஈஸ்வரி கிட்ட அப்படின்னு சொல்ல, போஸா அப்படின்னு ஈஸ்வரி பேரதிர்ச்சியோட, மாமா என்ன சேது என்ன சொல்கிறான் எனக்கு ஒன்றும் புரியலன்னு கேட்க, நான் நேராகவே கேட்குறேன், உன் பையன் போஸ் எங்கே இருக்கான்? போஸ் எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியும்னு எனக்கு நல்லாவே தெரியும். போஸால ஹாஸ்பிட்டலில் எனக்கு நடந்த பிரச்சனையை நான் வந்து உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். டாக்டரே அங்கேருந்த சிசிடிவி மூலமாக எடுத்த ஆதாரத்தை என்கிட்ட காமிச்சிட்டாரு. தமிழ் செல்வி எனக்கு செஞ்ச உதவியும் தெரியும், சேது கூட இங்கே போஸ் கூட சேர்ந்து எனக்கு நீ பிரச்சனை செஞ்சதும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா நான் உங்களை காப்பாற்றணும்னு நினச்சேன், நான் உங்களுக்கு பிரச்சனை செய்யணும்னு நினைக்கல மாமா. அந்த போஸ் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ கோவத்தில் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டான். அதுக்குன்னு போஸ் மேலேயும் நீங்கள் கோவப்பட வேண்டாம், இந்த குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற என் மேலேயும் நீங்கள் கோவப்பட வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி அழ ஆரம்பிக்கிறாங்க. போதும் ஈஸ்வரி, இதுக்கு மேலே நீ பேசாத. போஸ் மேலேயும் தப்பு இருக்குது, ஓ மேலேயும் தப்பு இருக்குது. அப்படியே போஸ் பிரச்சனை செய்ய வந்து நான் இருக்கக்கூடாதுன்னு திட்டம் போட்டு வந்திருந்தாலும் இந்த உண்மையை முதல்ல நீ சேதுக்கிட்டையும் சன்னாசிக்கிட்டையும் சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? இத்தனை நாள் உன் பையனுக்காக தானே இந்த உண்மையை மறைச்ச, அவனை பற்றின உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தானே நீ நினச்ச. அப்போ இந்த குடும்பத்து மேலே உனக்கு அக்கறை இல்லை, போஸ் தான் உனக்கு முக்கியம் அப்படி தானேன்னு கேட்குறாங்க. அந்த போஸ் எங்கே இருந்தாலும் இங்கே வரணும், அவன் எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியும் ஈஸ்வரி, நீ சொல்லுன்னு கேட்கும்போது, இல்லை மாமா போஸ் அந்த தப்பை செஞ்சுட்டான், அது தமிழ் செல்விக்கு தெரியும். உங்களை காப்பாற்றின தமிழ் செல்வி கிட்ட இருந்து அந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக போஸை எங்கேயாவது போயிருன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டேன். இப்போ என் பையன் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியாது, அவன் எப்படி இருக்கான்னு எனக்கு தெரியாது. நான் ஃபோன் பண்ணி பேசுகிறதும் இல்லை மாமா, என்னை மன்னிச்சிடுங்க, போஸ்க்காக நான் மன்னிப்பு கேட்குறேன்னு அழுகுறாங்க. தமிழ் செல்வி எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் இந்த குடும்பத்துக்காக செஞ்சுருக்கான்னு ஒவ்வொரு உண்மையும் எனக்கு தெரிய வர போய் தானே தெரியுது. உங்களெல்லாம் நம்பி நான் ஏமாந்து போய் தான் இருக்கேன் அப்படின்னு ரொம்ப கோவத்தில் இங்கே போஸை வெளுத்து வாங்கணும்னு நினச்ச ராஜாங்கம் ஈஸ்வரியும் சேர்ந்து தானே இப்படியெல்லாம் திட்டம் போட்டு செஞ்சுருக்காங்கன்னு ஈஸ்வரியை பலார் பலார்னு வெளுத்து வாங்க உடனே சன்னாசியும் சும்மா விடாதீங்க என்ன, உங்கள் மேலே கொஞ்சம் கூட மதிப்பு அக்கறை பொறுப்புன்னு எதுவுமே இல்லாத ஈஸ்வரி இந்த போஸ் மாதிரியே வீட்டை விட்டு வெளியில் போகணும். அந்த டாக்டர் மட்டும் எனக்கு உண்மையை சொல்லலைன்னா நமக்கு எதுவுமே தெரிஞ்சிருக்காது. போஸ் எங்கேயோ இருக்கான்னு நானும் அப் அப்படியே அமைதியாக இருந்திருப்பேன். சேது, போஸை எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வா, அவனை விடக்கூடாது. இந்த ஈஸ்வரி போஸை கண்டிப்பாக இவங்க செஞ்ச வேலையெல்லாம் சொல்லி போலீஸ்கிட்ட மாட்டி விடணும். அண்ணனுக்கு பெரிய தப்பு செஞ்ச இவங்க யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே இங்கே ராஜாங்கத்துக்கு சப்போர்ட் பண்ணி பேச என்ன செய்யன்னு தெரியாமல் இங்கே ஈஸ்வரி அழுதுகிட்டே இருக்காங்க. உடனே இங்கே மலரை கூப்பிட்டு சீக்கிரமாக தமிழ் செல்வி இங்கே கூட்டிகிட்டு வாமா அப்படின்னு சன்னாசி சொல்ல உடனே மலர் அங்கே போயிட்டு படிச்சுட்டு இருந்த தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாங்க, தமிழ் வீட்டில் எல்லாரும் உன்னை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. நீ ராஜாங்க மாமாவை காப்பாத்தினால ஹாஸ்பிட்டலில் அது எல்லாமே ஆதாரமாக மாமாவுக்கு சேது மாமாவுக்குன்னு தெரிஞ்சிருச்சு. தப்பு செஞ்சது இந்த ஈஸ்வரியும் போசும் தான்னு வீட்டில் பெரிய பிரச்சனை பிரச்சனை போயிட்டுருக்கு. நீ வரணும்னு உன்னை வர வச்சிருக்காங்க, நீ வா தமிழுன்னு சொல்லும்போது அக்கா என்ன சொல்கிறீங்க, இந்த உண்மை வெளியில் தெரியவே கூடாதுன்னு அந்த ஈஸ்வரி அம்மா என்கிட்ட சத்தியம் வேற வாங்கினாங்களே, நானும் போஸை பற்றி எதுவுமே சொல்லலையே, அப்புறம் எப்படிக்கா இந்த உண்மை தெரிய வந்ததுன்னு கேட்க அப்பத்தாவையும் அதே ஹாஸ்பிட்டலில் தான் கூட்டிகிட்டு போய் அங்கே சேர்த்துருந்தாங்க. அங்கே இருந்த டாக்டர் தான் சிசிடிவியில் இருந்த ஆதாரத்தை பார்த்துட்டு ராஜாங்க மாமா கிட்ட இதை சொல்லியிருக்காரு. இங்கே உங்கள் வீட்டில் உள்ள போஸ் தானா இது, உங்கள் வீட்டில் உள்ளவங்களே உங்களுக்கு பிரச்சனை செய்கிறாங்கன்னு நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்னு ஆதாரத்தோட உண்மையை நிரூபிக்க நீ தான் உதவி செஞ்சேன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. அப்பத்தாவையும் நீ தான் காப்பாற்றிருக்க, ராஜாங்க மாமாவையும் நீ தான் காப்பாற்றிருக்க. உன் நல்ல மனசு யாருக்குமே வராது. இத்தனை நாள் தமிழ் செல்வியை புரிஞ்சுக்காம நாம தான் பெரிய தப்பு பண்ணிட்டோன்னு உன்னை கூப்பிட்டு வர சொல்லியிருக்காங்க, நீ சீக்கிரம் வாயேன் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே தமிழ் செல்வியும் ராஜாங்கம் வீட்டுக்கு மெதுவாக அங்கே வெளியிலேயே நிற்க உடனே ராஜாங்கம், ஏன் தமிழ் செல்வி வெளியில் நிற்கிற, உள்ளவாமா, என் மருமகளா எல்லா உரிமையோடையும் நீ உள்ளவாமா அப்படின்னு கூப்பிடுறாரு. இதை பார்த்த சாவித்திரி தாமரை கோவத்தில் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. உடனே தாமரை, என்னம்மா அந்த ஈஸ்வரி இப்படி செஞ்சு வச்சிருக்காங்க, போஸும் ஈஸ்வரியும் சேர்ந்து போட்ட திட்டத்தில் இப்போ அந்த தமிழ் செல்வி பெரிய உதவி செஞ்சிருக்கான்னு என் மருமகளா உள்ளவான்னு வேற இந்த ராஜாங்க மாமா கூப்பிட்டுட்டு இருக்காரு. சேதுவையும் இந்த தமிழ் செல்வியும் ஒன்று சேர்த்து வச்சிருவாங்களா, இதுக்காகவே இந்த அப்பத்தா இப்படி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்கும் போலயே, ஏன் தான் இப்படி நடக்குதோ, நான் நினச்சது மட்டும் ஏமா நடக்க மாட்டேங்குது அப்படின்னு தாமரை ரொம்ப கோவமாக பேச, இங்கே சாவித்திரியும் அண்ணே ஏதோ தமிழ் செல்வி நம்ம குடும்பத்துக்கு உதவி செஞ்சிருக்கானா, அவள் படிப்புக்கு தேவையான பணம் கொடுத்து உதவி செய்யலாம், இல்லை அந்த செல்லப்பாண்டியை வெளியில் வர வைக்க உதவி செய்யலாம், அதுக்குன்னு தமிழ் செல்வியை நீங்கள் மருமகளாக ஏற்றுப்பீங்களா? வேண்டானே, தமிழ் செல்வி வெளியிலேயே நிற்கட்டும், நன்றி சொல்லி அப்படியே அனுப்பிடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் என்னவோ சேது மனசை மாற்ற பார்க்குறீங்களா? சேதுவையும் இந்த குடும்பத்தையும் மாசமாக இருக்குன்னு சொல்லி தமிழ் செல்வி ஏமாத்துனதெல்லாம் உங்களுக்கு மறந்து போச்சானே? தமிழ் செல்வி வேண்டான்னு சேது முடிவெடுத்து அங்கே கோர்ட்டில் எம்புட்டு பெரிய கோர்ட்டு வரைக்கும் போயிட்டு வந்ததுக்கப்புறமா இவ்வளோ பிரச்சனை ஆனதுக்கப்புறமா தமிழ் செல்வியை சேதுக்கு சேது கூட ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? வேண்டானே, இதெல்லாம் சரியே இல்லைன்னு சாவித்திரி சொல்லும்போது இங்கே சேது ரொம்ப கோவமாக சாவித்திரியை பார்த்து முறைக்கிறாரு. இந்த வீட்டில் இருக்க யாரையும் நம்ப முடியல. நீங்களும் உங்கள் பொண்ணு தாமரையும் நான் செய்யாத தப்பை செஞ்சதா சொல்லி அவமானப்படுத்துனீங்க. தாமரை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்க. அதே மாதிரி ஈஸ்வரியும் போஸும் திட்டம் போட்டு என் அப்பாவே இருக்கக்கூடாதுன்னு எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்காங்க. ஆதாரத்தோட எங்ககிட்ட இப்போ வசமாக எல்லாரும் மாட்டிக்கிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்க தலை குனிஞ்சு நிற்கிறாங்க சாவித்திரியும் தாமரையும். அந்த சமயம் அப்பத்தா மோகனாவை கூப்பிட்டு, என்னாச்சு மோகனா, வீட்டில் என்ன பிரச்சனை? நான் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டீங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியலையே, சேது எது பிரச்சனை செஞ்சிட்டானா, என் பேத்தி தமிழ்செல்வி நல்லா தானே இருக்கான்னு சொல்லி என்னை வெளியில் கூட்டிகிட்டு போ, அங்கே என்ன நடக்குதுன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்பத்தா. அப்பத்தாவையும் மெதுவாக கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்க உடனே இங்கே ராஜாங்கம், சேது போய் வெளியில் நின்றுட்டு இருக்க தமிழ் செல்விக்கு எல்லா உரிமையும் இருக்குது, நீ என் மனைவின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்ல, என்னப்பான்னு கேட்கும்போது எவ்வளோ பெரிய தப்பெல்லாம் செஞ்சுட்டு எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இந்த வீட்டில் இருக்கும்போது இப்போ மாசமாக இருக்கிற தமிழ் செல்வி முன்னாடி சொன்ன பொய்க்காக நாம் எதுக்கு தமிழ் செல்வியை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நீயும் தமிழ் செல்வியும் பிரியணும்? வேண்டவே வேண்டாம். தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருந்தாதான் நம்ம குடும்பத்துக்கே நல்லது. தப்பு செய்கிற யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. தப்பு செய்யாத தமிழ் செல்வி இந்த வீட்டில் தான் இருக்கணும். நீ போய் கூட்டிகிட்டு வா சேதுன்னு சொல்ல தமிழ் செல்வி வெளியிலேயே வெளியில நிற்கிறத பார்த்த சேது ராஜாங்க சொன்ன உடனே தமிழ் செல்வி வீட்டுக்குள்ள வா அப்படின்னு கூப்பிடுறாரு. நான் உங்கள் மனைவியாக வரணுமா இல்லை உங்கள் அப்பாவோட மருமகளாக வரணுமான்னு கேட்க, என் மனைவியாவே வா, இந்த வீட்டோட வாரிசை சுமந்துட்டு இருக்க ஒன்றை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சுக்க, நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட சந்தோஷமாக தமிழ்செல்வி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. உடனே ராஜாங்கம், என்னை மன்னிச்சிருமா தமிழ்செல்வி, உன் அருமை பெருமை தெரியாமல் நீ செஞ்ச உதவியெல்லாம் புரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்காம நான் உன்னையும் சேதுவையும் பிரிக்கணும்னு அங்கே தேவையில்லாமல் நோட்டீஸ்லாம் அனுப்பி பெரிய பிரச்சனை செஞ்சு உன் குடும்பத்தையும் அவமானப்படுத்திட்டேன். என்னவோ அந்த செல்லப்பாண்டியால் நான் தலை குனிஞ்சிட்டேன் அப்படின்னு செல்லப்பாண்டி என் பேரை சொல்லி மற்ற எல்லாரையும் ஏமாத்திட்டானேன்னு உன் குடும்பத்து மேலே எனக்கு ஒரு நல்ல ஒரு எண்ணமே இல்லாமல் கோவம் தான் இருந்தது. ஆனால் என் வீட்டில் இருக்கிறவங்களே எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்கன்னு இப்போ தானே தெரிய வந்தது. அதை விட நீங்கள் யாரும் எனக்கு பெரிய தப்பெல்லாம் செய்யலை. அதனால் நீ இந்த வீட்டில் சேது கூட சந்தோஷமாக வாழலாம். நீ மட்டும் இல்லைன்னா என்னையும் காப்பாற்றிருக்க முடியாது, என் அம்மாவையும் காப்பாற்றிருக்க முடியாது. நீ நல்லபடியாக படித்து முன்னேறி எனக்கு பேரும் புகழும் தேடித்தர வேண்டாம். நீ பெரிய டாக்டர் ஆனால் அதுவே போதும். அது மட்டும் இல்லை, நீ இல்லாமல் சேதுவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்.
உன்னை பற்றி சேதுக்கு நல்லா தெரியும், நீ எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டேன்னு. இத்தனை நாள் நம்பாத நாங்கள் எல்லாரும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறோம் தமிழ்செல்வி. நீ சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்வியாமா? எனக்காக சேதுவை நீ மன்னிச்சிருவியா அப்படின்னு தமிழ்செல்வி கிட்ட கேட்க தமிழ்செல்வி கண் கலங்கி நிற்க இங்கே சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்றாங்க. உடனே அப்பத்தாவும் இப்படிலாம் நடக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்றதை பார்க்கணுன்னு இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு நினச்சேன். ராஜாங்கம், நீ செஞ்ச ஒரு நல்ல வேலையே இதுதான்ப்பா. உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தப்பு செஞ்சவங்களை வெளுத்து வாங்கின பாரு, அது ஈஸ்வரியாக இருந்தாலும் சரி சாவித்திரியாக இருந்தாலும் சரி, உனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் தப்பு செய்கிற யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அந்த போஸை கண்டுபிடிச்சி ஈஸ்வரி போஸை போலீஸில் மாட்டி விடுங்க முதல்ல. இந்த ஈஸ்வரியை சும்மா விடாதீங்க. அது மட்டும் இல்லை, ராஜாங்கம் இருக்கக்கூடாதுன்னு நினச்ச யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதே. இவங்க குடும்பத்துக்காக பார்த்து பார்த்தியே செஞ்சியேப்பா ராஜாங்கம், பாத்தியா நீ ஏன் இருக்கக்கூடாதுன்னு இந்த ஈஸ்வரியும் போஸும் திட்டம் போட்டிருக்காங்க. யார் சொல்கிறதையும் நம்பாத. இந்த வீட்டில் பொறுப்பான மருமகனா தமிழ் செல்வி, நம்ம குடும்பத்தையே காப்பாத்துறது இந்த தமிழ் செல்வி மட்டும்தான் அப்படின்னு சொல்ல இங்கே சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்றதை பார்த்து அப்பத்தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மோகனா, இப்போதான் நான் திரும்பி வந்ததுக்கே ஒரு அர்த்தம் கிடச்சிருக்கு. அங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து திரும்பி வருவனோ மாட்டனோ, சேது தமிழ் செல்வி ஒன்று சேர்றதை கூட பார்க்க முடியாத ஒரு நிலமையில இருக்கேன்னு கஷ்டப்பட்டேன். இப்போ ராஜாங்கமே சேது தமிழ் செல்வியை ஒன்று சேர்த்து வச்சதை பார்த்துட்டு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது அப்படின்னு நல்லா குணமாகி வீட்டுக்கு வந்த அப்பத்தா நடந்த எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. உடனே சன்னாசி அங்கே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த ஈஸ்வரி போஸ் செஞ்ச எல்லாத்தையுமே சொல்லி ஆதாரம் இருக்கிறதுனால நீங்கள் முதல்ல வீட்டுக்கு வாங்கன்னு வர வச்சு அங்கே வந்த போலீஸ்கிட்ட ஆதாரத்தையும் காமிக்க இங்கே போஸ் எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அவனை வெளுத்து வாங்கணும். இங்கே ஈஸ்வரியும் தப்புக்கு மேலே தப்பு செய்கிறதுனால இந்த ஈஸ்வரியை முதல்ல கூட்டிகிட்டு போய் விசாரிச்சா போஸ் எங்கே இருக்கான்னு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஈஸ்வரி என் மனைவி தான், போஸ் என் பையன்தான். ஆனால் என் அண்ணன் ராஜாங்கத்துக்கு இவங்களால ஒரு பிரச்சனை வருதுன்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இவங்களை விட என் மனைவி என் பையனை விட எனக்கு என் அண்ணன் ராஜாங்கம் தான் முக்கியம், அவரோட மரியாதை தான் முக்கியம். அதனால் என் மனைவி ஈஸ்வரியவும் போஸையும் நீங்கள் வெளுத்து வாங்கி செஞ்ச தப்புக்கு அவங்க என் அண்ணன் முன்னாடி மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சன்னாசி ரொம்ப கோவத்தில் ஈஸ்வரியவும் தன்னுடைய பையன் போஸையும் போலீஸை வர வச்சு ஆதாரத்தை கொடுத்து வசமாக மாட்டி விட்டுறாரு. இங்கே ஈஸ்வரி இங்கே சன்னாசிக்கிட்டையும் ராஜாங்கத்துக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. தமிழ்செல்வி சொல்லுமா, நானும் தானே உன் கூட சேர்ந்து அன்னைக்கு ராஜாங்க மாமாவை காப்பாத்துறதுக்கு முயற்சி செஞ்சேன். நானும் திட்டம் போட்டு இவரை போஸ் கூட சேர்ந்து திட்டம் போட்ட மாதிரி எல்லாரும் என்னை தப்பாக புரிஞ்சிட்டு இருக்காங்க தமிழ்செல்வி, நீயாவது சொல்லி புரிய வைமா அப்படின்னு சொல்ல தமிழ்செல்வி சொல்கிறாங்க, இந்த வீட்டுக்குள்ளேயே நான் வரக்கூடாதுன்னு திட்டம் போட்டவங்க தானே நீங்கள், அதனால தான் நீங்கள் செஞ்ச ஒவ்வொரு வேலையாலையும் நீங்களே இப்போ வசமாக மாட்டிக்கிட்டீங்க. இந்த வீட்டில் நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டேன், நான் என் வேலையை மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க தமிழ்செல்வி. வசமாக மாட்டிக்கிட்ட ஈஸ்வரி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிர்பார்க்காத இங்கே சாவித்திரியும் தாமரையும் ரொம்ப கோவத்தில் இருக்க சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்த சந்தோஷத்தில் ரெண்டு பேரும் இங்கே ராஜாங்கத்துக்கிட்டையும் மோகனா அப்பத்தானு எல்லார்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்குறாங்க.
என் பையன் சேது இனி கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்பான். தமிழ்செல்வி, நீ இனி இந்த வீட்டோட மருமகளா நீ படிக்கிறதுக்கு எல்லா உதவியும் நாங்களே செய்கிறோம். சேது, தமிழ்செல்வி மாசமாக இருக்கிறதுனால நீ தான் பக்கத்துல இருந்து தமிழ்செல்வியை நல்லபடியாக கவனிச்சுக்கணும். இந்த வீட்டோட வாரிசை நீ தான்ப்பா பார்த்துக்கணும். உன் அம்மாவே உனக்கு வாரிசாக வரப்போகிறாங்கன்னு ராஜாங்கம் சொன்னதை கேட்டுட்டு இங்கே தமிழ்செல்வி கிட்ட மன்னிப்பு கேட்டு கண் கலங்கி நிற்கிற சேது ரொம்ப சந்தோஷப்படுறாரு. தமிழ்செல்வியால் இந்த வீட்டில் ரொம்ப நல்லது நடக்குதுன்னு சந்தோஷப்படுறாரு சேது.